Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் Rajakambeeran நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரதமர் ராஜேந்திர சோழனின் 1000வது ஆண்டு அதற்காக வருகை தருகிறார். இது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமைப்படக்கூடிய நிகழ்வு அப்படின்னு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியிருக்கிறார். பிரதமர் வருகை இந்த அளவுக்கு திமுகவை சேர்ந்த அமைச்சர் பெருமைப்படக்கூடியது அப்படின்னா பிரதமருக்காகவா இல்லை ராஜேந்திர சோழனுடைய பெருமையை கொண்டாடுவது அந்த நோக்கத்தில் அவர் சொல்கிறாரா?
நியாயமாக பார்த்தால் தமிழர்களினுடைய பண்பாட்டு பெருமிதமாக இருக்கக்கூடிய கீழடிக்குத்தான் பிரதமர் முதலில் வருகை தந்திருக்க வேண்டும். அவர்கள் மிக தந்திரமாக என்ன செய்கிறார்கள்னா, ரொம்ப வரலாற்று பெருமை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கங்கை கொண்ட சோழபுரம் மாதிரியான ஒரு திருக்கோவிலுக்கு வருவதன் மூலமாக அதுலேயே வந்து அவர் வந்து சிவன் பக்தர் என்றெல்லாம் வந்து பாஜக காரர்கள் வர்ணித்துக் கொள்ளுகிறார்கள். அவர் எந்த ஊரிலே தேர்தல் நடக்கிறதோ அந்த தெய்வத்திற்கு பக்தராக மாறுவது என்பது பாஜகவுக்கு புதிய வழக்கம் அல்ல. ஏற்கனவே அப்படித்தான் அவங்க வந்து ஒடிசாவில் வந்து பூரி ஜெகநாதருடைய நெடுநாள் பக்தர்னாங்க. பூரி ஜெகநாதரே இவர் தான், இவருடைய பக்தர்னாங்க, மோடியோட பக்தர்னாங்க. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா வந்து
பூரி ஜெகநாதர் மோடியின் பக்தர் அப்படின்னு
மோடியின் பக்தர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் வரம்பு மீறி பேசுவது, நான் அம்மாவின் வயிற்றில் பிறக்கவில்லை அப்படின்னு ஆகாசத்துலேருந்து குதிச்சேன்ற மாதிரிலாம் தெய்வ பிறப்பி என்றெல்லாம் தெய்வ பிறப்பு என்றெல்லாம் சொல்லுகிற அளவிற்கு வரம்பு மீறி சொல்வது. மேற்கு வங்காளத்திலே தேர்தல் நடக்கிற போது விவேகானந்தர் பாறையின் மீது அமர்ந்து கொண்டு ஒரு 300 கேமராக்கள் புடைசூழ தியானம் இருந்தது. இது எல்லாவற்றிற்கு பின்னாடியுமே ஆன்மீகத்தை வந்து வாக்கு அரசியலுக்கு பயன்படுத்தி கொள்ளுகிற பாஜகவினுடைய மிக முக்கியமான தந்திரங்களில் ஒன்று. அந்த அடிப்படையிலே தான் அவர் வருகிறார். ஆனால் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு நேரடியாக வந்தால் அவருக்கு பதவி முடிந்துவிடும், அதிகாரத்திலிருந்து கீழிறங்கி விடுவார்கள் என்ற ஒரு ஐதீகம் இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது என்று யாரோ சொன்னதுனால நேரடியாக அங்கு வராமல் அவர் விமான நிலைய அதுக்கெல்லாம் போயிட்டு வர்றாரு. அது ஒரு பயண திட்டத்தில் அது ஒரு முக்கியமான நம்பிக்கையாக அது வேற இருக்கிறது. எப்படி போனாலும் RSS வந்து 75 வயதை தாண்டுகிற போது இவருக்கான பதவியிலிருந்து இறக்க வேண்டும் என்பதில் RSS உறுதியாக இருக்கிறது. அதற்கான முன்னோட்ட காட்சியாகத்தான் ஜெகதீப் தன்கருடைய துணை குடியரசுத் தலைவரினுடைய ராஜினாமாவே அதன் அடிப்படையிலே தான் நிகழ்ந்தது. அதற்கான முன்னோட்ட காட்சி தான். இதற்கடுத்து மோடி தான் பதவி விலக வேண்டும். எப்படி கடந்த காலங்களிலே வந்து LK Advani போன்றவர்கள், முரளி மனோகர் ஜோஷி போன்றவர்கள் மூத்த தலைவர்களுக்கு எப்படி வந்து பிரதமர் பதவிக்கு வரவிடாமல் வயதை காரணம் காட்டி ஓரம் கட்டினார்களோ அதே வயதை எட்டிவிட்டார் பிரதமர் மோடி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு நிதி ஆதாரங்கள் எல்லாம் நெடுநாளாக விடுவிக்கப்படாமல் இருக்கிறது. அதனால தமிழ்நாட்டுக்கு பெருமிதம் அவர் வருகை தருவது என்று சொல்லி தங்கள் கோரிக்கை மனுக்களை கொடுப்பதற்கான வாய்ப்பாகத்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வந்து கடிதம் கொடுக்கிறார். அதைத்தான் தங்கம் தென்னரசினுடைய வார்த்தைகளிலே பார்க்க முடிகிறது.
எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தை மீட்போம் என்கின்ற பிரச்சார பயணம் தொடங்கியிருக்கிறாரு. இந்த பிரச்சார பயணத்தில் ஒரு பக்கம் கூட்டம், எழுச்சி, தொண்டர்களுக்கு நன்றி அதெல்லாம் தெரிவிச்சுட்டு இருந்தாலும் திமுகவுக்கு ஒரு பெரிய சவால் ஏற்படுத்துகிற வகையில் தான் அவருடைய கேம்பெயின் இருக்குதா? அதாவது நீங்கள் நடத்துவது திமுக ஆட்சியே அல்ல, அதிமுக ஆட்சியை தான் நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். எங்களிடம் பயிற்சி பெற்றவர்களை வைத்து கொண்டு தான் நீங்கள் அமைச்சரவையில் இடம் கொடுத்தீர்கள். முக்கியமான இலாக்காக்களை அவர்கள் தான் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு பேசியிருக்கிறார். அப்போ அந்த அளவுக்கு தான் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்குதா? திமுகவில் ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி சுட்டி காட்டுற அளவுக்கு எடப்பாடி பேசுறாரு, அது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு மக்கள் நினைப்பாங்கல்ல.
அதாவது இதை விட ஒரு வெக்கங்கட்டத்தனம் எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா தன்னுடைய அதிமுக என்கிற தன்னுடைய கட்சியிலே இருக்க வேண்டியவர்கள் எல்லாம் திமுகவில் போய் முக்கிய பொறுப்புகள் வாங்கி அமைச்சர்களாக இருக்கிறார்கள். அது சேகர் பாபுல தொடங்கி செந்தில் பாலாஜி வரைக்கும், இப்போ ரகுபதியிலிருந்து பல பேர் அதிமுகவிலிருந்து போனவர்கள் எல்லாம் முக்கிய அந்தஸ்திலே இருக்கிறார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்னா, அதிமுக என்கிற கூடாரத்தை காலி செய்து விட்டார்களே என்று தான் நீங்க வருத்தப்படணும். என்கிட்ட இருக்கிற ஆளை வச்சுதான் நீங்க ஆட்சி நடத்துறீங்க, இது வந்து ஏடிஎம்கே ஆட்சி தானே, அப்ப ஏடிஎம்கே ஆட்சி நல்லாட்சின்னு திமுக ஆட்சி விமர்சிக்கிறார், நல்லாட்சி இல்லைங்கிறாரு. ஆனா நடக்கிறது ஏடிஎம்கே ஆட்சிங்கிறாரு. அப்ப லாஜிக் படி பார்த்தா ஏடிஎம்கே ஆட்சி வந்து நல்லாட்சினா அப்ப திமுக ஆட்சி நல்லாட்சி தானே, அதே ஆட்சியை தான் ஆள்றோன்னு சொன்னா அப்புறம் எதுக்கு விமர்சனம், எதுக்கு இந்த சுற்றுப்பயணம், எதுக்கு சுந்தரா டிராவல்ஸ், இது எதுவுமே தேவையில்லையே அவருக்கு. அதாவது அவருக்கு பின்னாடி கூட்டம் வருது, அது வருது, இது வருதுன்னு சொல்லும் போதெல்லாம் கொஞ்சம் பேர் வந்து ஆஹா இவ்வளோ பேர் திரள்றாங்களே அப்படின்னு பார்க்கும்போது பணம் பட்டுவாடா பண்ண வீடியோவும் சேர்த்து வெளியிட்டாங்க. அப்போ தலைக்கு இவ்வளவுங்கிறத சொல்லித்தான், அதாவது ஓட்டு போடுறதுக்கு காசு கொடுப்பாங்கிறது நமக்கு தெரியும். இந்த மாதிரி பொதுக்கூட்டங்களுக்கு இந்த மாதிரியான கட்சி தலைவர்கள் வருகை செய்வதற்கு வந்து வாகனங்கள் ஏற்பாடு செய்வது, உணவு, பிரியாணி பொட்டலம் இதெல்லாம் கொடுப்பாங்கங்கிறது வரைக்கும் நமக்கு தெரியும். சில ஆண்களுக்கு குவாட்ரு இதெல்லாம் பிரியாணிலாம் கொடுப்பாங்க. பண பட்டுவாடா பண்ணாதான் வருவாங்கங்கிற இடத்துல இவர் இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் வெளிப்பட்டுச்சு பாருங்க. அப்ப அவருக்கென்று எழுச்சி மிக்க ஆட்கள் யாருமே வரல. அவர் தன்னைத்தானே வந்து ஏமாற்றி கொடுக்குறாரு. ஏன்னா அவர் பேசுறது முதல் நாள் பேசுறதுக்கு மறுநாள் பேசுறதுக்கு சம்பந்தம் இல்லாமல் பேசுறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா கோவில் நிலங்களை எல்லாம் நாங்கள் வந்து குடியிருப்பவர்களுக்கு கொடுத்துருவோம், பக்தர்களுக்கே கொடுத்துருவோம் அப்படின்லாம் பேசுறாரு திடீர்னு. அப்படி அறநிலையத்துறை சார்ந்த இடங்களையெல்லாம் குடியிருப்பதற்கான நிலங்களாக கொடுத்துருவோம்னு சொன்னோன்னே இந்து முன்னணியோட தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன் சொல்றாரு, இது யாரை கேட்டு இந்த மாதிரி வாக்குறுதியெல்லாம் கொடுக்குறீங்க, நீங்கள் எப்படி நீங்கள் பேசலாம், யாரெல்லாம் மிரட்டுறா, அமித்ஷா மிரட்டுறாருன்னு சொன்னோம் நம்ம, காடேஸ்வரா சுப்பிரமணியமும் மிரட்டுறாரு. போற போக பார்த்தா லெட்டர் பேடு கட்சி வச்சிருக்கிறவங்க தெருவில் போற வரவெல்லாம் எடப்பாடியை மிரட்டுவாங்களாங்கிற அச்சம் இருக்கிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய வலிமை குறைந்திருக்கிறது, தன் கட்சியில் இருக்கிறவர்கள் எல்லாம் திமுக போய் அமைச்சர்களாக இருக்கிறார்கள், ஆளுமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு வெக்கி தலைகுனிய வேண்டிய விஷயத்துல பெருமை வரப்படுறாரு.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் திமுக கூட ஒரு முரண்பாடு இருக்குது, அங்கே ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்லாம் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறார். இப்போ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன் கூட வாரப்பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டி அளித்திருக்கும் போது திமுக ஆட்சியில் தேனாரும் பாலாறும் ஓடுதுன்னு நாங்கள் சொல்லலை. லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை இருக்குது, காவல்துறை அணுகுமுறையில் பிரச்சனை இருக்குது, இந்த ஆட்சி சிறப்பாக இருக்குதுன்றதுக்காக சொல்லலை அப்படின்ற ஒரு கருத்தை சொல்கிறாங்கன்னா அப்போ அங்கே அந்த பிரச்சனை இருக்குதுன்னு தானே அர்த்தம். இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, நாங்கள் வேறு சில காரணங்களுக்காக இல்லை பாஜக அந்த அணுகுமுறையினால நாங்கள் திமுக பக்கம் இருக்கிறோம்னு சொன்னால் ஒரு அதிருப்தியோட இந்த அரசாங்கத்தை பயணித்து கொண்டு தான் கூட்டணியில் இருக்கிறாங்களா?
இல்லை, கூட்டணியில் இருப்பவர்களுக்கு என்று குறைபாடே இல்லை அப்படின்னு இது வந்து 100% சிறந்த ஆட்சி என்று முதல்ல திமுக காரங்களே சொல்லலையே, இன்னும் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் இருக்கிறது என்று தான் நான் ஸ்டாலினே சொல்றாரு. அப்ப இந்த பல பிரச்சனைகள் இருக்கிறது என்பது உண்மைதானே, அதை யாரும் மறுக்க முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, திமுகவை விடவும் தமிழக வாக்காளர்களுக்கு இன்னொரு பெட்டர் சாய்ஸ் வேணும்ல, இதை விட சிறந்த ஒரு வாய்ப்பை உருவாக்கணும்ல. அப்படி எந்த ஜனநாயக சக்தி வந்து வலிமை மிக்கதாகவோ மக்களின் நம்பிக்கைக்குரியதாகவோ யார் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப மாற்று திட்டமே இல்லை, வேறு பாதையே இல்லை, இருக்கிற பாதையில இதுதான் சிறந்த பாதை. அதாவது ஜனநாயகம் என்பது இருக்கிற தீமைகளிலே குறைந்த தீமையை தேர்ந்தெடுப்பது என்கிறதான், அப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்போ தீமைகளே அற்ற புனிதமான அப்படின்னு ஒன்று அரசியலில் கிடையாது. இருக்கிறப்ப நீங்க வந்து காங்கிரஸை தான் கடந்த காலங்களில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கடுமையாக விமர்சனம் செய்து தான் அரசியல் செஞ்சாங்க நெடுங்காலமாக. இன்னைக்கு பாஜகவை எதிர்ப்பதற்காக காங்கிரஸ் அணியில கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறாங்கல்ல, அப்ப காங்கிரஸ் கட்சி வந்து புனிதம் அடைந்து விட்டதா? அப்படி கிடையாது. காங்கிரஸ் கட்சி மீதான விமர்சனங்கள் அப்படியே தான் இருக்கிறது. அப்போ அதை விட எதிரி இன்னொரு பெரிய எதிரி வந்துட்டாங்கிறதுக்காக இவர்களோடு அவர்கள் வந்து கூட்டணியில் இருக்கிறாங்க. அப்படிதான் நம்ம புரிந்து கொள்ளணும். அதனால திமுக ஆட்சியில மட்டும் இல்லை, எந்த ஆட்சியிலையுமே பாலாறும் ஓடாது தேனாரும் ஓடாது. அது ஒரு கற்பனாவாதமான ஒரு கருத்து தானே தவிர குறைகளற்ற ஆட்சின்னு எதுவுமே கிடையாது. நிறைகள் வந்து ஓரளவுக்கு ஒப்பீட்டு அளவில் வந்து அதிக நிறைகள் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சியாகத்தான் திமுகவை பார்க்க வேண்டியிருக்கிறது.
தேர்தல் வாக்குறுதிகளை திமுகவே நிறைவேற்றவில்லை என்று சுட்டி காட்டுகிறார்கள். 95% தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டு விட்டதுன்னா அமைச்சர்கள் பேசுனதெல்லாம் இருக்குது. இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளரும் அதை சொல்கிறாரு. ஆனால் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி புதுவிதமாக அந்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்பதை மக்களை இருக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு போறாரு. அதாவது இந்த வீல் சுற்றி அதில் தேர்தல் வாக்குறுதியெல்லாம் என்னென்ன நிறைவேற்றவில்லை அப்படின்னு ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியெல்லாம் பண்ணாங்க. இது மக்கள்கிட்ட இன்னும் எளிதாக போய் சேர்றதுக்கான ஒரு யுத்தியாக பார்க்குறாங்களா?
இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன அறிவியல் சாதனங்கள் வளர்ந்ததற்கு பின்பு இது மாதிரி விஷயங்கள்லாம் பிரச்சார உத்திகளை மாற்றுவது என்பதில் அதிமுக அப்டேட் ஆயிருக்குங்கிற விஷயத்தை வந்து நம்ம வந்து வரவேற்கலாம். ஆனால் எந்த அவர்கள் திமுகவினுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயம், இப்போ நீட் தேர்வை வந்து இவர்களால் நீக்க முடியாது, மாநில அரசால் நீக்க முடியாது. சட்டப்பேரவையிலே தீர்மானம் போட்டு அதை ஆளுநருக்கு அனுப்பி குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்றால் தான் நீக்க முடியுங்கிற நிலைமை இருக்கிறது. இது மாதிரி மாநில அரசின் அதிகார எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்ல அவர்களால் நிறைவேற்ற முடியாத கோரிக்கைகள் இருக்கிறது, நிதி சுமை இருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு வந்து நிறைவேற்ற முடியாத பல கோரிக்கைகளுக்கு பின்னால் நிதி சுமை இருக்கிறது, மத்திய அரசாங்கத்தினுடைய ஒத்துழையாமை இயக்கம் இருக்கிறது, இதெல்லாம் பல காரணங்கள் இருக்கிறது. அதை நம்ம யாரும் மறுக்க முடியாது. இல்லாட்டினா எதுக்கு நிதியமைச்சர் மூலமாக பிரதமருக்கு எதற்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க? அப்ப பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனா இதை விட சிறந்த ஆட்சி எடப்பாடி பண்ணியிருக்கிறாரா? எடப்பாடியினுடைய ஆட்சி காலத்துல இந்த பிரச்சனைகள்லாம் இல்லவே இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன் கேளுங்களேன். மாணவர்களுக்கு மடிக்கணினி லேப்டாப் கொடுக்கறது இருக்குல்ல, அதை வந்து இந்த அரசாங்கம் நிறுத்தி விட்டதுங்கிறார். உண்மை என்ன தெரியுமா? அதிமுக அரசாங்கமே நிறுத்திடுச்சு.
இல்லை, அதுதான் அவர் இந்த விளக்கம் என்ன சொல்கிறாருன்னா, கொரோனா காலகட்டத்தில் டெண்டர் விடணும், கொடுக்கணும், நம்ம பள்ளிக்கூடம் எல்லாமே என்னென்ன நிகழ்வுன்னு தெரியும். கொரோனா காலத்தில் நின்று போனதுனால அதை வச்சுக்கிட்டு நான் அதிமுக அரசாங்கம் நிறுத்தி விட்டது என்று இவங்க சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றாரு. அதாவது திமுக அரசாங்கத்தில் நிதிச்சுமை இருக்கிறது அப்படின்னா, இப்போ இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் அதிகமாக அந்த முகாமுக்கு வரவங்களே மகளிர் உரிமை தொகைக்காக வரவங்க தான்றாங்க. அதிமுக பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி சொல்றது மகளிர் உதவித்தொகையை நாங்கள் வந்து 1500 ரூபாயாக கொடுப்போன்றாரு, தீபாவளிக்கு புடவை கொடுப்போன்றாரு. நிதிச்சுமை இவ்வளோ இருக்கும்போது எப்படி சாத்தியமாக இருக்கும்? இதெல்லாம் எப்படி மக்கள்கிட்ட சொல்லியாச்சுன்னு நாளைக்கு நிறைவேற்ற முடியலன்னா பெரிய சிக்கலாக இருக்கும்ல. அது திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி.
இல்லை, கடந்த ஆட்சியினுடைய கடன்களையும் சேர்த்து இந்த ஆட்சி சுமந்து கொண்டிருக்கிறதுங்கிற அது ஒரு யதார்த்தம் இருக்கிறது. உதய் மின் திட்டத்தில் இவங்க கையெழுத்து போட்டுட்டு அப்புறம் மின் கட்டணத்தினுடைய சுமை ஏற்றப்பட்டு விட்டதுங்கிறாங்க. அதுல பாதி பங்காளிக்கு அவங்களுக்கு தொடர்பு இருக்குல்ல, அதிமுக அரசுக்கு தொடர்பே இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்தந்த காலகட்டங்களிலே நிறைவேற்றப்பட வேண்டிய விஷயங்களையெல்லாம் தள்ளி போட்டு கடன் சுமையெல்லாம் வந்து அதிகப்படுத்திட்டு ஆட்சி மாற்றம் வருகிற போது அந்த முழு சுமையும் வந்து இந்த அரசாங்கத்திற்கு வந்து விட்டது. அதனாலதான் சொத்து வரியை உயர்த்த வேண்டிய நிலைமை, மின் கட்டண உயர்வு, இது போன்ற நெருக்கடிகளை வந்து ஒரு மாநில அரசு சந்திக்கிறது அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாது. 1000 ரூபா மகளிர் உரிமை தொகையை விமர்சிச்சுட்டு நான் 1500 ரூபா தர்றேன்னு சொல்லுகிற போது அந்த திட்டத்தை இனிமேல் நிறுத்த முடியாது என்கிற நிலைமை அதிமுகவுக்கு வந்திருக்கிறது. எப்படி சத்துணவு திட்டத்தை வந்து எம்ஜிஆர் கொண்டு வருகிற போது திமுக விமர்சனம் செய்தார்கள். பின்னாளிலே அவர்கள் என்ன செஞ்சாங்க, கூடுதலாக முட்டை வைக்க முடிஞ்சே தவிர அதை முடித்து வைக்க முடியல. சில நலத்திட்டங்களுக்கு வந்து தொடர்ச்சி உண்டு. இப்போ வந்து மகளிர் உரிமை தொகை சார்ந்த விஷயங்கள் உங்களுடன் ஸ்டாலின்ல வந்து ஒரு 10,000 முகாம்களை வந்து பல இடங்களிலே உருவாக்கி அதுக்குன்னு சிறப்பு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் ஒரு 4 பேர் கூடுதலாக போட்டு ரொம்ப தீவிரமாக வேலை செய்கிற போது அதிமுக ஆட்டம் காண்கிறது. எங்க மகளிருடைய ஏறத்தாழ 1,15,00,000 பேருக்கு ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை போயிருச்சு. இன்னும் விடுபட்டவர்களையெல்லாம் சேர்க்க போகிறார்கள் அப்படிங்கிறப்ப தேர்தல் வருவதற்கு முன்பே அது பட்டுவாடா ஆயிருச்சு அப்படின்னா ஒரு கோடிக்கணக்கான பெண்களினுடைய வாக்கு வந்து திமுகவுக்கு வந்துருங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதனால அதிமுகவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பதே இந்த மகளிர் உரிமை தொகை தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பெண்களின் வாக்கு வந்து பெரிய அளவில் அதிமுகவுக்கு தான் அந்த ஓட் பேங்க் இருந்துச்சு. அது கிட்டத்தட்ட திமுகவுக்கு திசை மாறி விட்டதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு பெரிய அச்சம் அதிமுக இருக்குன்னு சொன்னால் ஓபிஎஸ் சேர்க்கவே முடியாதுன்றார் எடப்பாடி.
டிடிவி தினகரனை கூட்டணியில் இருக்கிறாருன்னு கேட்டாக்க, டிடிவி தினகரன் கூட்டணியில் இருக்க நாங்கள் சொன்னோமா, நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்கிறாரு. அப்போ டிடிவி தினகரனுக்கு ஒரு கேட் போடுறாரு, ஓபிஎஸ்க்கு இல்லவே இல்லைன்னு ஓங்கி அடிக்கிறாரு. எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அப்படி அவர் செய்ய முடியும்?
இந்த கூட்டணியின் தலைமை வந்து அமித்ஷா என்று ஆனதற்கு பின்பு, கூட்டணியின் தலைமை என்பது என்டிஏ என்று ஆனதற்கு பின்பு, கூட்டணியின் தலைமை என்பது பாஜக தீர்மானிக்கிறது என்கிற இடத்துக்கு வந்ததற்கு பின்பு இவர் எப்படி சொல்லுவாரு இவர் வரக்கூடாது, டிடிவி தினகரன் வரக்கூடாதுன்னு இவர் எப்படி சொல்லுவாரு? ஓபிஎஸ் வந்து அந்த கூட்டணியில இல்லை என்று எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, அப்போ அப்படின்னா கூட்டணி வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் அப்படின்றாரு. அதிமுக பாஜக மட்டும்தான் கூட்டணி அப்படின்னா
அதை பாஜக சொல்ல சொல்லுங்க. இவர் தனிப்பெரும்பான்மையோட நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு இவர் சொல்லிக்கிட்டே இருக்காருல்ல. கூட்டணி மந்திரி சபையில இடம் பெறுவோம்னு அமித்ஷா வந்து திரும்ப திரும்ப சொல்றாருல, நாங்கள் கூட்டணி ஆட்சியில் இடம் பெறுவோம்னு அவங்க சொல்றாங்கல்ல. பாஜக ஆட்சி தான் வரப்போகுதுன்னு அண்ணாமலை சொல்றாருல. அமித்ஷா சொன்னது தவறு. கூட்டணி ஆட்சி என்கிற பேச்சுக்கே இடமில்லை. தமிழ்நாட்டிலே அதிமுக தனித்து வெற்றி பெற்று நாங்கள் மட்டுமே இருக்கிற ஆட்சி தான் இருக்குமே தவிர கூட்டணி ஆட்சி என்கிற பேச்சுக்கு இடமில்லை என்று பளிச்சுன்னு சொல்லக்கூடிய இடத்துல ஏன் வந்து இபிஎஸ் இல்லை? அப்ப அவர் அச்சத்தோடு தான் இருக்கிறாரு. எல்லாவற்றையும் மேலிடம் முடிவு செய்யுங்கிறார்ல. எம்ஜிஆர் என்னைக்காவது சொல்லியிருக்காரா இந்த கூட்டணி குறித்து மேலிடம் முடிவு செய்யும் என்னைக்காவது தேசிய கட்சிகளை பார்த்து எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறாரா?
இல்லை, எடப்பாடி எப்படி சொல்லி இறுதி முடிவு நான் தானே சொல்றாரு அவரு.
ஜெயலலிதா சொல்லியிருக்காங்களா அப்படின்னு அவர் சொல்லிக்கிறாரே.
இல்லை, இப்ப எடப்பாடி பேசுவதில் முரண்பாடு இருக்கிறது, இல்லை பாஜகவுக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு வைத்து கொண்டா, பிரைம் மினிஸ்டர் வரும்போது சந்திக்கிற அப்பாயின்மெண்ட் எப்படி எடப்பாடி பழனிசாமி கிடைக்குது? ஏன் ஓ பன்னீர்செல்வத்துக்கு கிடைக்கல? ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், அந்த கூட்டணியில இருந்தவர், அப்படி இருக்கும்போது கூட ஒரு வரும்போது சந்திக்கக்கூடியது, இதுக்காக தனியாக அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவர் கூட உட்காந்து பேசக்கூடியதல்ல, ஒரு வரவேற்கிறது அவ்வளோதான் மிஞ்சி போச்சுன்னா அந்த அப்பாயின்மெண்ட்ல கிடைக்க போகுது. அதுக்கு ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க? இது இபிஎஸ் ஏதாவது கோச்சிக்குவாரு அப்படின்ற ஒரு பயம் தானே பாஜகவுக்கு. அப்ப இவ்வளவு வலிமையா இருக்கிறாரு எடப்பாடி அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுதா?
இல்லை, பாஜகவிற்கு அதிமுகவை விட்டால் வேறு வழியே இல்லை. அதனால அதிமுகவின் தயவு வந்து பாஜகவிற்கு தேவைப்படுகிறது. ஏன்னா இதே பர்சன்டேஜை வைத்துக்கொண்டு வெட்டி வீரம் பேச முடியாது. எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையை கூடுதலாக்க வேண்டும், கட்சியை வந்து வளர்க்க வேண்டும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. இன்னும் சொல்ல போனால் அதிமுகவின் இடத்திற்கு பாஜக வர வேண்டும் என்று அவர்கள் வேலை திட்டம் செய்கிறாங்க. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஏமாளி கிடையாது, நாங்கள் ஆட்சியில பங்கு கொடுப்போமா என்று பொதுக்கூட்டங்களில் பேசுகிறாரே தவிர அதிகாரப்பூர்வமாக வந்து ஒரு அறிக்கையை அவர் வெளியிடவே இல்லை. அதனால எல்லாவற்றிலையுமே ஒரு இரட்டை நிலைப்பாட்டை தான் வந்து எடப்பாடி பழனிசாமி கையாளுகிறாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு 3 முறை முதலமைச்சர் அந்த ஓபிஎஸ்க்கு ஏன் அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டேன்றாங்க?
இல்லை, அவருக்கு பின்னால் வந்து கட்சியினுடைய சின்னம் இல்லை, அவருக்கு பின்னால் வந்து மாவட்ட செயலாளர்கள் இல்லை, அவருக்கு பின்னால் பொதுக்குழு செயற்குழு இல்லை என்று சொல்லுகிற போது அவர் தனித்து விடப்பட்டு விட்டார். தென் மாவட்டங்களிலே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சதவீதங்களிலே அவர் ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்குவார் என்பதனால அவரை வந்து தவிர்க்க முடியாத காரணத்திற்காக பாஜக நகர்த்தி கொண்டு. இன்னொன்று என்னன்னா, அவர் முதலமைச்சராக இருந்த அவரை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியது முட்டுச்சந்தில கொண்டு போய் நிப்பாட்டினதே பாஜக தானே. அவர் மட்டும் பாஜகவின் பக்கம் சாயாமல் இருந்திருந்தால், சசிகலாவே முதலமைச்சர் ஆக்குவதற்கு அவர் வந்து ஒத்துழைப்பு செய்வதற்கு அவர் தயாராக இருந்தால் கூவத்தூரினுடைய அந்த நிகழ்வே நடந்திருக்காது. எடப்பாடி பழனிசாமி வந்திருக்க மாட்டார். பாஜக பக்கம் அவர் சாய்ந்த காரணத்தினால இன்றைக்கு அவருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறி அவர் முட்டுச்சந்தில கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. இன்றைக்கு அவர் என்ன செய்யறதுன்னு தெரியாம மாநாடு போட போறேன், நான் வந்து விஜய் கட்சிக்கு போகலாமான்னு யோசிக்கிறேன்னா படம் காட்ட வேண்டிய நிலைமை அவருக்கு வந்திருக்கு.
Vijay கட்சி பக்கம் போய் அவர் என்ன பண்ண போறாரு? அங்கே வந்து முதலமைச்சர் வேட்பாளர் ஜேவி அப்படின்னு இவரும் சொல்லக்கூடிய நிலைமை வரும். அவ்வளோதானே இருக்க போதுங்க.
அதாங்க, இவர் உண்மையிலேயே முதலமைச்சராக இருந்திருக்கிறார். நாவலர் நெடுஞ்செழியன் எப்படி அண்ணா மறைவுக்கு பின்பு முதலமைச்சராக இருந்தாரோ அது மாதிரி ஜெயலலிதா சிறைக்கு போற காலத்திலே இருந்து அவர் மரணமடைந்த காலம் வரைக்கும் இடைக்கால முதலமைச்சராக 3 முறை அவர் இருந்திருக்கிறார். அந்த வரலாற்று பெருமை கொண்டிருக்கிற ஓ பன்னீர்செல்வம் தன் மகன் வயதை ஒத்திருக்கக்கூடிய முதலமைச்சராக வர வேண்டும் என்று கனவு காணக்கூடிய விஜயை ஆதரித்தார்னா அவருடைய அரசியல் வாழ்க்கையில இதை விட வந்து ஒரு வீழ்ச்சி என்ன இருக்க முடியும்? அதனால அப்படிப்பட்ட அரசியல் தவறை அவர் ஒருபோதும் செய்ய மாட்டார். அப்படி ஒருவேளை செய்தார்னா அது விஜய்க்கு தானே பிளஸ்ஸா மாறும். விஜயை பாராட்டி பேசுவதன் மூலமாக அதிமுகவினுடைய ஓட் பேங்க் வந்து எங்க பக்கம் டிரான்ஸ்ஃபர் ஆயிரும் என்று அவர்கள் நம்பக்கூடிய ஒரு இடம் தான் வந்து சேருமே தவிர அது ஓபிஎஸ்க்கு பெருமை சேர்க்காது, விஜய்க்கு பெருமை சேர்க்கும். ஒருவேளை அப்படி போனார்னா விஜய்க்கு அது பெருமிதமாக மாறும்.
அதிமுக ஓட்டு ஓரளவுக்கு விஜய்க்கு போகும் அப்படின்னு தெரியுமா ஓபிஎஸ் அங்கே போகிறனால?
நிச்சயமாக தென் மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய முக்குலத்தோர் வாக்கு வங்கியினுடைய ஒரு குறிப்பிட்ட சதவீதம், குறிப்பாக இளைஞர்கள் சக்தி வந்து பெரிய அளவில் விஜயை ஆதரிக்கக்கூடிய ஒரு போக்கு வந்து ஓ பன்னீர்செல்வத்தால் நிச்சயமாக நிகழும். அதிமுகவினுடைய வெற்றியையும் திமுகவினுடைய வெற்றியையும் பாதிக்கக்கூடிய இடைப்பட்ட வாக்கு சதவீதத்தினுடைய வித்தியாசம் இருக்குல்ல. சென்ற முறையே கூட நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு 3% தான் வந்து வித்தியாசம் இருந்தது என்று சொல்வார்கள். அதனுடைய கணக்கு பார்த்தீங்கன்னா 15 லட்சம் வாக்காளர்கள் வந்து திமுகவிற்கு போட்டாங்க கூடுதலா, அதிமுகவுக்கு பதிலாக திமுகவுக்கு வாக்களிச்சுட்டாங்க. அதனால திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துருச்சு. அந்த 15 லட்சம்ங்கிறப்ப ஒரு 3% வாக்கு வங்கியை திசை திருப்பி விட்டாலே ஆட்சி மாற்றம் நிகழ்ந்துவிடும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இடைப்பட்ட சதவீதம் ஒன்று பெரிய வேலை செய்யும். அதனால ஓபிஎஸ்ஐ வந்து சாதாரணமாக கருதிவிட முடியாது. வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு அவருடைய வாக்கு வங்கி காரணமாக அமையப் போகிறது.
இப்போ Vijay கட்சியில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு புதுதாக ஒரு கோஷங்கள் முழக்கங்கள் அப்படி வந்துட்டு இருக்கும். அது மாதிரி இப்போ விஜய்க்கு வந்து புதிதாக தளபதி அப்படின்றதெல்லாம் தாண்டி ஜேவி அப்படின்னு ஒரு அடையாளத்துக்கு வராங்களா? அது என்ன, அந்த இரண்டு எழுத்தில் ஏதாவது இருந்தால் அது ஆங்கிலத்தில் தொடக்கமாக இருந்தால் ஒரு வெற்றி அப்படின்றதுக்காக காரணமா அது?
இல்லை, அப்படி அல்ல. அவர் பெயரை சொல்வதற்கு இவர்களுக்கு வந்து அச்சம். அதாவது bussy anand வந்து Vijay தான் முதலமைச்சராக வர வேண்டும், விஜய்னு பேர் சொல்லக்கூடாது, தளபதி தளபதினாரு. தளபதினா மு.க. ஸ்டாலினுக்கும் தளபதி தான் பட்டம் வச்சிருக்கிறாங்க. ஒரு அரசியல்ல தளபதி, ஒரு சினிமால தளபதி. அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அந்த பெயரை சொல்வதற்கு கூட அவர்கள் வந்து மிகப்பெரிய அச்சத்தில் இருக்கிறார்கள். அப்ப Vijay என்கிற பெயரை உச்சரிப்பதிலே கூட அது மரியாதை குறைவானது என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மூத்த தலைவர் ஆயிட்டாரா Vijayன்னு எனக்கு தெரியல. Vijayக்கு வந்து வெறும் 51 வயசு தான் ஆகுது. அரசியலை பொறுத்தவரையில 40 வயதுக்கு மேல இருக்கிறவர்கள் தான் அரசியல் புரிதலோடு வருவாங்க எப்பவுமே. வெறும் 50 வயதை கடக்கக்கூடிய Vijay வந்து ஒரு முதுபெரும் தோழரை போல வந்து ஒரு பெரிய தலைவரை போல அவர்கள் நடத்துவதுன்னு ஒன்று இருக்குல்ல, இந்த சீன்லாம் ஓவரா போடுறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல் சந்திப்போம்.